அடியார்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்று அருணகிரிநாதர் அருளிச் செய்த எட்டாவது மயில் விருத்தத்திற்கான பொருளுரையை காண இருக்கிறோம். செக்கர் அளகேச சிக ரத்னபுரி ராசி நிறை சிந்த புராரி அமிர்தம் திரும்பப் பிறந்ததென ஆயிரம் பகுவாய்கள் தீ விஷம் கொப்பொழிப்ப சக்கரகிரி சூழவரு மண்டலங்கள் சகல சங்கார கோர நயன தருகண் வாசுகி பணாமுடி எடுத்துதரும் ஒரு சண்ட பிரசண்ட மயிலாம். விக்ரம கிராதகுலி புனமீது உலாவிய விருத்தன் திருத்தணிகை வாழ் வேலாயுதன் பழவினை துயர் அறுத்து எனை வெளிப்பட உணர்த்தி அருளி துக்க சுக பேதமர வாழ்வித்த கந்த சுவாமி வாகனமானது ஓர் துரக கஜ ரத கடக விகடதட நிருதர்குல துஷ்டர் நிஷ்டூர மயிலே. செக்கர் செந்நிறத்ததாய், அழகேச குபேரனுடைய சம்பத்து போன்றதான, அதாவது குபேரனுடைய சம்பத்தோ என்று நினைக்கும்படி உள்ளன ஆதிசேஷனது சிகை உச்சியில் உள்ள ரத்ன குவியல்கள். அதைத்தான் இங்கு அழகேச சிக ரத்ன புரி ராசி நிறை என்று கூறுகிறார். சிகையின் உச்சியில் உள்ளதான ரத்தினங்கள் விளங்கும் கூட்டத்தின் வரிசைகள். சிந்த சிதறி சிந்தும்படி புராரி அமிர்தம் திரும்ப பிறந்ததென. புராரி அமிர்தம் என்பது ஆலகால விஷத்தை குறிக்கிறது. திரிபுரத்தை எரித்த சிவனார் அமுதம் போன்று உண்ட ஆலகால விஷம் மறுபடியும் தோன்றி எழுந்துவிட்டதோ என்று சொல்லும்படி ஆயிரம் பகுவாய்கள் பிளவுபட்ட அதனுடைய ஆயிரக்கணக்கான வாய்கள் தீ விஷம் கொப்பொழிப்ப நெருப்பைப் போல் எரியும் விஷத்தை கக்க சக்கரகிரி சூழவரு மண்டலங்கள் சக்கரபாளகிரியால் சூழப்பட்ட தேசங்கள் அனைத்தையும் சகல சங்கார ஒரே மூச்சில் அழிக்க வல்ல கோர நயன கொடூரமான பார்வையை உடைய தரு கண் வாசுகி வீரமும் கொடூரமும் உள்ள வாசுகியின் பணாமுடி எடுத்துதரும் படக்கூட்டங்களை ஒரே அடியாக தூக்கி வீசுகின்ற சண்ட பிரசண்ட மயிலாம் உக்ரமும் வேகமும் கொண்ட மயில். விக்ரம கிராத குலி புனமீது உலாவிய வீரமிக்க வேடர்குலத்தில் வளர்ந்த வள்ளி வாழ்ந்திருந்த திணைப்புனத்திற்குச் சென்று உலாவி வந்த வேதங்களாலும் கண்டறிய முடியாத பெருமானது திருப்பாதங்கள் வள்ளியை தேடி சுனையோடு அருவித்துறையோடு பசும் திணையோடு இதனோடு திரிந்தன என்று கூறுவார் கந்தர் அனுபூதியர்.
விருத்தன் முதிய ரூபம் எடுத்தவன். குறவர் கூட்டத்தில் வந்து கிழவனாய் புக்கு நின்று என்பார் அல்லவா காஞ்சிபுரம் பாடலில். திருத்தணிகை வாழ் வேலாயுதன், திருத்தணியில் உறையும் வேற்கடவுள். பழவினை துயர் அறுத்து, பழவினை எனும்படியான என்னுடைய துன்பத்தை அறுத்து நீக்கி என்னை வெளிப்பட உணர்த்தி அருளி, நான் யார் என்பதை எனக்கு புலப்படும்படி உபதேசித்து அருளி துக்க சுக பேதமர வாழ்வித்த கந்த சுவாமி. மிக அழகான கருத்து. இன்ப துன்பங்களை கடந்த அத்வைத நிலையில் என்னை இருத்தி அனுகிரகித்த கந்த சுவாமி. துக்க சுக பேதமர வாழ்வித்த கந்த சுவாமி. வாகனமானது, வாகனமாக திகழ்வதும் ஓர் ஒப்பற்றதுமான மயில். இறுதியில் மயிலே என்று பாடலில் வருவதை இங்கு நாம் பொருத்திக் கொள்ளலாம். துரக கஜ ரத கடக, குதிரை தேர் யானை காலாட்படைகளை கொண்டதுமான, விகடதட பெருமையுள்ளதும் அகன்றதுமான, நிருதர்குல துஷ்டர் அசுரர்குல துஷ்டர்களின் கூட்டத்தை, நிஷ்டூர மயிலே கொடுமையை காட்டி அழிக்கின்ற அந்த மயில். வள்ளி மணாளனின் ஒப்பற்ற வாகனமாகிய மயில் அசுர கூட்டமாகிய தீயவர்களை அழித்து விடுகிறது. பாடலை மீண்டும் பார்க்கலாம். செக்கர் அளகேச சிக ரத்னபுரி ராசி நிறை சிந்த புராரி அமிர்தம் திரும்ப பிறந்ததென ஆயிரம் பகுவாய்கள் தீ விஷம் கொப்பொழிப்ப சக்கரகிரி சூழவரு மண்டலங்கள் சகல சங்கார கோர நயன தருகண் வாசுகி பணாமுடி எடுத்துதரும் ஒரு சண்ட பிரசண்ட மயிலாம். விக்ரம கிராத குலி புனமீது உலாவிய விருத்தன் திருத்தணிகை வாழ் வேலாயுதன் பழவினை துயர் அறுத்து என்னை வெளிப்பட உணர்த்தி அருளி துக்க சுக வேதமர வாழ்வித்த கந்த சுவாமி வாகனமானது ஓர் துரக கஜ ரத கடக விகடதட நிருதர்குல துஷ்டர் நிஷ்டூர மயிலே.